வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பண்டரிபுர பயணத்தின் 10வது நாள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள பீடு அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். எப்பேற்பட்ட கோட்டை சுவர் பாருங்க. முதல் நாள் இரவு அவுரங்காபாத்தில் தங்கிட்டு மறுநாள் காலையில் நாங்கள் கிளம்பி வரும்பொழுது பீடு அப்படிங்கிற இந்த வித்தியாசமான பேரை கண்டு பிரமிச்சு இந்த ஊருக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். சிவக்கொழுந்தை எப்படியாவது தரிசனம் பண்ணலாம், எப்பேற்பட்ட கோயில் இருக்குன்னு நினச்சி போனால் மிரண்டு போயிட்டேன். பெரிய வரலாறை கொண்டு இருக்கு. பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோட்டை சுவரெல்லாம் யார் காலத்தில் கட்டப்பட்டது தெரியுமா? முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக்குடைய ஆட்சியின் கீழ் இந்த ஊர் ரொம்ப நாள் இருந்திருக்கு. மக்களும் படாத பாடுபட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய திருக்கோயிலோ இதற்கெல்லாம் முந்தையது. பாண்டவர்களுடைய காலத்தில் இந்த ஊருடைய பேர் துர்காவதி. அப்பொழுதும் இங்கு இறை வழிபாடு நடந்துட்டு இருந்திருக்கு. அதற்கப்புறம் விக்ரமாதித்த மகாராஜாவின் தங்கை சம்பாவதி இந்த ஊரை ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. அப்போ சம்பாவதி நகர்னு இந்த ஊருக்கு பேர். அதற்கு பின்னாடி சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள்னு இந்த நகரத்தை ஆட்சி செய்தவங்க நிறைய பேர். முக்கியமாக யாதவர்கள். யாதவர்கள் திருக்கோயிலை ரொம்ப அழகாக கட்டியிருக்கிறதாக இந்த கோயிலுடைய வரலாற்று இது சொல்லுது. எனினும் நிறைய அந்த தூணுடைய அமைப்பெல்லாம் சாளுக்கியர்களுடைய திருக்கோயிலின் அமைப்பை ஒத்து தான் இருக்குது. இந்த கோயிலை வடிவமைச்சு கட்டின சம்பாவதி நீர் மேலாண்மையை அந்த காலத்தில் மேம்படுத்துறதுக்காக பண்ணியிருக்காங்க. அப்போ மிகப்பெரிய வறுமையை இந்த ஊர் சந்திச்சிருக்கு. அப்போல்லாம் நிலத்தடி நீரை பற்றின புரிதலே மக்கள்கிட்ட இல்லை. ஆனால் அவங்க பக்கத்தில் கிணறு ஒன்றை வெட்டி மக்களுக்கு எப்பொழுதும் இடைவிடாமல் நீர் கிடைப்பதற்காக ஏதுவாக வழிவகை செஞ்சு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு குளத்தை வெட்டி குளத்துக்குள்ள சிவலிங்க திருமேனியை நிறுவி இறைவனை வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக கட்டட அமைப்பில் கோயிலை கட்டியிருக்காங்க. எப்பேற்பட்ட அரசியில் அந்த அரசியை நினச்சா பெருமிதமாக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் வந்தவங்க இன்னும் கோயிலை மேம்படுத்தானாங்க. அப்புறம் அழிக்கிறதுக்குன்னு சில பேர் உள்ளே வருவாங்கல்ல, அவங்க ஆட்சியின் கீழே இந்த கோயில் நிறையா செதலமடைய ஆரம்பிச்சிருக்கு. அதில் நான் சொன்ன முகமது பின் துக்ளக் வரலாற்று ஆய்வாளர்களால் புத்திசாலியான முட்டாள்னு வர்ணிக்கப்படுகின்ற முகமது பின் துக்ளக்குடைய ஆட்சியின் கீழ் இந்த நகரம் என்ன பாடுபட்டிருக்கும் யோசிச்சு பாருங்க. டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு தலைநகரம் மாற்றி, தேவகிரியிலேருந்து திருப்பி டெல்லிக்கே மாற்றின அவருடைய ஆட்சி அமைப்பெல்லாம் எப்பேற்பட்டது தெரியுமா? மக்கள் படாத பாடுபட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான இடம்தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பீடு. ஆனால் இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னா அவருடைய ஆட்சி கீழே தான். அவங்கெல்லாம் துருக்கி நாட்டை சேர்ந்தவங்க, பாரசீக மொழியை பேச்சு வழக்காக கொண்டவங்க. பாரசீகத்தில் பீர் அப்படின்னா கிணறுன்னு அர்த்தமா. இந்த ஊரில் நிறைய கிணறு இருந்திருக்கு. நான் தான் சொன்னேனே, நீர் மேலாண்மையை அப்பயே உணர்ந்த அரசி நிறைய கிணறுலாம் வெட்டுனாங்கன்னு. அதனால் இந்த ஊரை பீரு பீருன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம மக்களுக்கெல்லாம் பீருனா வேற ஞாபகம் வரும்ல, அதனால் பீரு பீடாக மாறிடுச்சு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்ல கோயில், இந்த கோயிலுக்கு கனகலேஸ்வரர் கங்காலேஸ்வரர்னு திருநாமம். இந்த கோயிலுக்கு முன்னாடி மிகப்பெரிய போர் நடந்திருக்காம். அந்த போர் யாரு தெரியுமா நடத்துனது? ஹுமாயூன். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? பாபரோட பையன் அக்பரோட அப்பா ஹுமாயூன் இந்த இடத்துல போர் பண்ணியிருக்காரு. அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பீடு யாதவர்களுடைய ஆட்சியிலிருந்து அலாவுதீன் கில்ஜி அவர் இந்த கோயிலை அபகரிச்சிட்டார், அதாவது ஊரை அபகரிச்சிட்டார். அவருக்கு அப்புறம் முகமது பின் துக்ளக், பஹ்மானியா சுல்தான் அப்படின்னு அவங்களுடைய ஆட்சியின் கீழே இந்த ஊர் போயிருச்சு. அவங்க கிட்ட இருந்து ஹுமாயூன் கைப்பற்றி அவுரங்கசீப்பின் ஆளுகையின் கீழ் வந்து அப்புறம் ஆங்கிலேயர்கள் ஆண்டு அதுக்கப்புறம் சுதந்திரம் கிடைச்சி கூட இந்த ஊரில் பெரிய பெரிய கஷ்டம்தான் அந்த காலத்தில் மக்கள் பட்டிருக்காங்க. மிகப்பெரிய வகுப்புவாத கலவரத்துக்கு அப்புறம் இந்த ஊரில் அமைதி நிலவி இருக்கு இப்பையும். நாங்கள் இந்த கோயிலுக்கு போன அன்னைக்கு மகாராஷ்டிராவில் பந்து, கடைகளே இல்லை. ஆனால் இந்த ஊரில் கடைகள் திறந்து வச்சுருந்தாங்க, சண்டை சச்சரவே இல்லை. நம்ம ஊரில் பந்துனா எல்லா கடையும் அடைச்சி வச்சுருப்பாங்கல்ல, ஒரு பக்கம் காவி கொடி கட்டி அடைச்சி வச்சுருக்காங்க, ஒரு பக்கம் காவி கொடி கட்டாதவங்க திறந்து வச்சுருக்காங்க. நீ ஏன் திறந்து வச்ச அப்படின்லாம் யாரும் சண்டை போடாமல் மக்களுடைய அமைதியை பார்த்துட்டு எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி வரலாறை படித்து மிரண்டு போயிட்டேன். எம்புடி சண்டை சச்சரவுக்கு அப்புறம் புயலுக்கு பின் வந்த அமைதியாயுது இறைவா அப்படின்னு நினச்சிட்டு இறைவனை காண உள்ளே வந்தாச்சு. சுற்றி பிரகாரத்தை வலம் வரும் பொழுது எப்படி ஒரு அமைதி இருந்ததோ உள்ளுக்குள்ளே அது பன்மடங்காக பெருகி இருக்கு. எவ்வளவோ சிதலங்களுக்கு அப்புறமும் கூட இறை வழிபாடு இன்றளவும் நின்றிருப்பதைக் கண்டு மெய் மறந்து திருமந்திரத்தின் வரிகளை தான் அங்கே பாடினேன். ரெண்டு பெண்கள் மூலஸ்தானத்துக்குள்ளே போய் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுற அந்த விதத்தை கண்டு மிரண்டு போயிட்டேன். எப்படி உள்ளே விட்டுருக்காங்கன்னு. நம்ம ஊராக இருந்தால் ஐயோயோ தொட்டுட்டையே அப்படின்னு நம்மளை படாத பாடுபட்டிருப்பாங்க. இந்த ஊரில் மக்கள் அப்படியெல்லாம் இல்லாமல் வாமா உள்ள உள்ள வாமாங்கிறாங்க. நானும் ஐயோ நான் வரலங்க, வெளியவே நின்று சாமி கும்பிட்டுக்கிறேன்னு. அவங்க வழிபாடை கவனிச்சிங்களா? அவங்க எங்கே உட்காந்துருக்காங்களோ அங்கே சுவாமியின் திருமுகம் இருப்பதாக நினைத்து கொண்டு அலங்காரம் பண்ணுறாங்க. இந்த தசையில் விளக்கேத்து, இந்த தசையில் தான் உட்காரணும் அப்படின்னு யாரும் சொல்லாமல் இருக்காங்க பாருங்க.
வேற லெவல். எவ்வளவோ போராட்டத்துக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய தெளிவோட வழிபாடு செய்வதற்கான அனுமதி கிடச்சிருக்குன்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் உள்ளே போய் சாமியை கும்பிட்டாங்க. நம்ம வந்து வேணாம், ஊருக்கு வேற போகணும், இந்த பழக்கத்தில் நம்ம ஊருக்குள்ளே போயிட்டா அது வேற வம்புன்னு இங்கேருந்தே சுவாமியை தரிசனம் பண்ணேன். நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனி புனரமைப்பில் கிடைக்கப்பட்டு உள்ளே ஸ்தாபிக்கப்பட்டதாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பையன் சொல்லுச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் தனித்துவமாக இருந்தது. கூகுளை சர்ச் பண்ணி வரலாறை பார்த்தேன் நான், அவ்வளோதான், மண்டை மூளை குழம்பி போச்சு. ஏற்கனவே நம்மளுக்கு சொல்லவே வேணாம், இதை வேற தெரிஞ்சுக்கிட்டோமா. முகமது பின் துக்ளக்கு, அலாவுதீன் கில்ஜி, அவுரங்காபாத்துன்னு மண்டை மூளை குழம்பி போய் மேப்பை தப்பாக போட்டுட்டேன். துல்ஜா பவானி கோயிலுக்கு போடுறதுக்கு பதிலாக துல்ஜாப்பூருக்கு போடாமல் திருப்பி அவுரங்காபாத்துக்கே மேப்பை போட்டு நான் தூங்க, எங்கள் தம்பி அது தெரியாமல் அவுரங்காபாத்துக்கு போய் நின்றுட்டு ஐயோ அவுரங்காபாத் பிரியா அப்படிங்குது. அடக்கடவுளே, இப்படி தப்பாக மேப் போட்டோமே. திருப்பி அவுரங்காபாத்துலேருந்து துல்ஜா பவானிக்கு வரும்பொழுது இரவாயிருச்சு. இந்த நாளில் ரெண்டே திருத்தலத்துக்கு தான் போனோம். ஆனால் அது வேறு லெவல் வரலாறு தான். இந்த துல்ஜா பவானி கோயிலுக்கு நம்ம உள்ளே நுழையும் பொழுதே மணி 9 மணி. தேரோ திருவிழாவோன்னு இருக்காங்க. தூங்கா நகரம் மதுரைன்னு நினச்சி ஒரு வித பெருமையோடு இருப்பேன். ஆனால் வேற லெவல், இவங்க அதுக்கு மேலே தூங்கா நகரமாக இருக்காங்க. அப்பா சான்ஸே இல்லை, எல்லா கடையும் திறந்து வச்சுருக்கு. நாங்கள் உள்ளே போய் சாமியை கும்பிட்டு வெளியே வரும்பொழுது 10:30 மணிக்கிட்ட இருக்கும். அப்பையும் கடை திறந்துருந்ததுன்னா பார்த்துக்கங்க. 10:45க்கு சாப்பிட்றோம். அப்போனா எந்த லெவல் மக்கள் இருக்காங்க பாருங்கள். கோபுரத்தை பார்த்தீங்களா? வாங்க நம்ம துல்ஜா பவானியுடைய வரலாற்றுக்கு போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோயிலுடைய முகப்பு தோற்றம், இந்த வாயில் பகுதி முன்னாடி ரெண்டு இருக்கிற மாதிரி படிகளை இறங்கி கடந்து பார்த்தோம் போனோன்னா கோயிலுக்கு பின்னாடியும் ஒரு வாயில் இருக்குது. நம்ம அங்கேருந்து பார்த்தா தான் நம்ம பெரிய மலை மேலே நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலையே வருது. அந்தளவு வித்தியாசமான மலை அமைப்போட இந்த திருத்தலம் இருக்குது. இந்த ரெண்டு வாயிலுக்கும் ஒன்று சிம்மத்வார் அப்படின்னு பேர், சர்தார் நிம்பல்கார் துவாரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மற்ற இரண்டு துவாரங்களுக்கும் சிவாஜி மகாராஜாவுடைய தாய் தந்தையின் பெயரால் தான் இருக்குது. ராஜா சஹாஜி துவார் மற்றும் ராஜமாதா சிஜாபாய் துவார் அப்படின்னு அழைக்கிறாங்க. நம்ம இப்போ போகிறது சிம்மத்வாரம் வழியாக தான் போகிறோம். அதிலிருந்து ஸ்டெப்ஸு இறங்கி உள்ளே போனால் ஒரு அழகான தீர்த்த குண்டம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த இரவு வேளையில் கூட நிறையா பேர் அங்கே குளிச்சிட்டு இருந்தாங்க.
நம்ம அந்த ரிஸ்கெல்லாம் நான் எடுக்க விரும்பலை. வேணும்னா நீங்களாம் குளிச்சுக்கோங்கன்னு எங்கள் அண்ணங்கிட்டே சொல்லியாச்சு. ஏன்னா நம்ம இப்போ லேட்டாகி குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிருமோன்னு ஒரு பயம்தான். ஆனால் கோயிலுடைய அந்த கட்டட அமைப்பில் மெய் மறந்து நின்றுட்டேன். அவ்வளோ வித்தியாசமாக இருந்தது. ஹேமத் பந்தி பாணியில் தான் இந்த திருக்கோயிலையும் கட்டியிருந்தாங்க. அதே கருப்பு பசால்ட்டு அந்த கல்லில் தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. தண்ணியை பாருங்கள், ப்ளீச்சிங் பவுடராக இல்லை உண்மையிலே வெள்ளை கலராக இருக்கான்னு புரிஞ்சிக்கவே முடியலை. நான் நினைக்கிறேன் அந்த சுண்ணாம்பெல்லாம் அடிச்சிருக்கிறதுனால அப்படி இருக்கும்னு. தண்ணி நல்லா இருந்ததாக தான் சொன்னாங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரின்னு புண்ணிய நதிகளெல்லாம் இங்கே சங்கமிப்பதாக ஒரு மிகப்பெரிய ஆழ்ந்த நம்பிக்கை. இந்த குண்டை மாதிரி வெளியேயும் ஒன்று இருக்காம். அதுலேயும் நம்ம குளிச்சுட்டு இதுலேயும் குளிச்சுட்டு திருப்பி படி இறங்கி நம்ம வந்தோன்னா அப்படியே நந்தி தேவர் வாயிலிருந்து நீர் வருது. அந்த நீரை தான் நான் தலையிலெல்லாம் தெளிச்சுக்கிட்டேன். அந்த தண்ணியை எடுத்துகிட்டு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனிக்கு நம்ம அபிஷேகமே செய்யலாம். அப்படி ஒரு அழகான ஒரு கட்டட அமைப்பு. ஸ்டெப்ஸ் எல்லாம் இறங்கி கீழே நம்ம போனோம்னா திருப்பதியில் எப்படி நம்மளை ஒரு மாதிரி அடைச்சடைச்சு சுவாமியை போய் தரிசனம் பண்ணுவோம், அந்த மாதிரி கட்டட அமைப்பில் இருந்தது. நல்ல வேளை நாங்கள் லேட்டாக வந்துட்டோம், அதனால அந்த கஷ்டத்தை அனுபவிக்கவே இல்லை. நம்ம தான் திருப்பி அவுரங்காபாத்துக்கு போயிட்டு பீடு வழியாக வந்ததுனால அந்த நேரமின்மையை கடந்ததுனால இந்த இடத்துல எங்களுக்கு காத்திருக்குவதற்கான அவசியமே இல்லை. வாங்க, நம்ம 51 சக்தி பீடங்களை பற்றின பயணத்தில் உங்களுக்கு இந்த கோயிலோட வரலாறை சொல்கிறேன். ஆனால் இப்போ வரலாற்று நிகழ்வை சொல்கிறேன். அப்சல் கான் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணான்னா, அந்த அந்நியன் ஒரு மனிதனின் நம்பிக்கை எங்கே ஒருமுகப்படுதோ அந்த இடத்த அழிச்சிட்டு அவனை அழிச்சிடலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு மராட்டியர்களின் புண்ணிய இடமான இந்த துல்ஜாபுரை அழிக்கலாம் அப்படின்னு வாரான். வரும்பொழுதே நம்மளுடைய இப்போ நம்ம முன்னாடி போனோம்ல பீட்டில் கங்கலேஸ்வரர் அந்த கோயிலை அழிச்சிட்டு அதுக்கு பக்கத்தில் கண்டோபான்னு ஒரு கோயில் இருக்குது, எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்துக்கிட்டே இருக்கான். வர்றவன் நேரம் இங்கே வந்த உடனே பூசாரி அங்கே அவன் அழிக்கிறாங்கிறத கேள்வியுற்று அம்பிகையுடைய அந்த மூலஸ்தானத்தை நீருக்குள்ளே வச்சு மறைச்சிடுறாரு. டெம்ப்ரவரியாக ஒரு ஸ்வரூபத்தை ரெடி பண்ணுறாரு. அதையும் அவன் சிதைக்கும் பொழுது ஒரு அருள்வாக்கு வந்து சொல்லுது, அப்சல் கான் அயோக்கியா, நீ வந்து இந்த மாதிரி கோயிலை துவேஷம் பண்ண உன்னையும் உன்னுடைய இராணுவத்தையும் எண்ணி 21 நாளுக்குள் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாக்கே கிடைக்குது. எதையும் கண்டுக்காதவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய மங்களேஸ்வரர் கோயிலையும் அழிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்கான். நேராக பந்தர்பூர் போயிடுறான். நம்ம மொத மொத போனோம் இல்லையா, பண்டரிநாதரை போய் பார்த்தோம் இல்லையா, அந்த கோயிலையும் போய் அவனுடைய அட்டகாசத்தை பண்ணிகிட்ருக்கான். இதெல்லாம் கேள்வியுற்ற சிவாஜி என்ன பண்ணுறாரு, வராரு. வந்து ஒரு பெரிய ஒரு பிளானை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி அவனை அழிக்கிறாரு. அழித்த அந்த வாள் இங்கே இருக்கக்கூடிய பவானி அன்னையிடமிருந்து ஆசீர்வதிக்கப்பட்ட வாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாளுக்கு பேரே பவானி வாள் அப்படின்னு சொல்லிட்டு மராட்டியில் ஒரு பேரும் சொல்கிறாங்க. அந்த அளவு இந்த திருத்தலம் மிக புகழ் பெற்று இருக்குது. இந்த துல்ஜா பவானி பேரில் நிறைய கோயில் மகாராஷ்டிராவில் இருந்தாலும் துல்ஜாப்பூர் பவானி வந்து தான் ரொம்ப முக்கியமானவங்களாக இருக்காங்க. இந்த திருத்தலத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கல், இதை பற்றி நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், அங்கே நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அப்படி நிறைய எண்ணற்ற விஷயங்களை தன்னகத்தை கொண்ட இந்த துல்ஜாப்பூர் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. திருத்தலத்தில் அம்பிகையின் அந்த ஸ்வரூபமே ரொம்ப வித்தியாசமான அமைப்பில் இருந்தது. எவ்வளவு வரலாறுகளை கடந்தும் இன்றும் நின்று கொண்டிருக்கக்கூடிய, நிலைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வழிபாட்டை எண்ணி மனம் மகிழ முடிஞ்சது. துல்ஜாப்பூர் துரிதமாக பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடியவள் என்பதால் அம்பிகைக்கு, பவானி தேவிக்கு துல்ஜா பவானி அப்படிங்கிற ஒரு திருநாமம் என்பதையும் இங்கே சொன்னாங்க. துல்ஜாப்பூரில் நம்ம தங்குறதுக்கு நிறைய ரூம்ஸ் கிடைக்குது. அவங்கவுங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்தபடி எளிமையான ஒரு அறையில் தங்கி மறுநாள் காலையில் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். அடுத்த காணொலியில் நாங்கள் சென்ற திருத்தலங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.